Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹொசூர் அடுத்த சின்ன எலசகிரி சாலையில் பதினைந்து ஏக்கர் பரப்பளவில் டைட்டன் தொழிற்சாலை துவங்கப்பட்டது. தற்போது தொழிற்சாலை அருகிலேயே பொருட்களை விற்பனை செய்யும் நேரடி ஷோரூமும் இயங்கி வருகிறது. ஷோரூமில் தள்ளுபடி விலை மட்டுமின்றி பரிசுகளுடன் விற்பனை செய்வதால் கிருஷ்ணகிரி மாவட்ட மக்கள் மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் அதேபோல அண்டை மாநிலங்களான கர்நாடகா, ஆந்திர மாநிலங்களிலிருந்தும் ஏராளமானோர் வந்து கடிகாரம் உள்ளிட்ட பொருட்களை வாங்கிச் செல்கிறார்கள். வழக்கமாக இந்த ஷோரூம் காலை பத்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று மதியம் ஷோரூமில் பணியாற்றும் ஊழியர்கள் உணவு சாப்பிட்டு வந்து பார்த்தபோது அங்கு வைக்கப்பட்டிருந்த கடிகாரங்களில் ஒன்று மட்டும் இல்லாதது தெரிய வந்தது. பின்னர் உடனே ஊழியர்கள் ஷோரூம் மேனேஜரான ஹொசூர் அடுத்த தின்னூர் வாசவி நகர் பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதான நல்லுச்சாமிக்கு தகவல் அளித்தனர். அங்கு வந்த மேனேஜர் நல்லுச்சாமி அங்கிருந்த ஊழியர்களை பார்த்து, என்ன செஞ்சிருக்கீங்க? அந்த கடிகாரத்தின் வரலாறு தெரியுமா? அதன் விலை என்னன்னு தெரியுமா? நிர்வாகத்துக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் என கூறி ஆவேசமடைந்துள்ளார். அப்போதுதான் திருடு போன வாட்ச் தொழிற்சாலை துவங்கி நாற்பது ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு தொழிற்சாலை துவங்கும் போது தயாரிக்கப்பட்ட முதல் கடிகாரத்தின் மாடல் எண் என்பதும் பதினெட்டு கேரட் தங்கத்தை கொண்டு லிமிடெட் எடிஷனாக நூறு கடிகாரங்கள் மட்டுமே தயாரித்ததும் தெரிய வந்தது. மேலும் அந்த கை கடிகாரத்தின் விலை ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் என கூறப்படுகிறது. மேலும் அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளை பார்த்தபோது சம்பவத்தன்று மதிய உணவு இடைவெளியில் ஐந்து ஊழியர்கள் மட்டுமே பணியில் இருந்தபோது அங்கு கையில் ஹெல்மெட்டோடு மர்ம நபர் ஒருவர் வாட்சின் அட்டையை கையில் எடுத்து பார்த்துள்ளார். அப்போது அவர் வாட்சை மட்டும் கையில் எடுத்துக்கொண்டு அட்டையை வைத்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றதும் சிசிடிவியில் பதிவானது.
இதையடுத்து மேனேஜர் நல்லுசாமி சிசிடிவி ஆதாரத்தோடு ஓசூர் சிப்காட் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். ஆனால் சிப்காட் போலீசார் நடவடிக்கை எடுக்க தயங்கியுள்ளனர். இதையடுத்து டைட்டன் தொழிற்சாலையின் நிர்வாகத்தினர் மாவட்ட எஸ்பி தங்கதுரையிடம் இதுகுறித்து முறையிட்டதை அடுத்து சிப்காட் காவல் நிலைய எஸ்ஐ பாலமுருகன் அடையாளம் தெரியாத நபர் திருடிச் சென்றதாக வழக்கு பதிவு செய்தார். திருடு போன வாட்ச் ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலானது என கூறப்படும் நிலையில் அந்த வாட்சின் மதிப்பை போலீசார் ஒரு லட்சத்து எழுபத்தையாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து ரூபாயாக குறைத்து எஃப்ஐஆரில் சேர்த்திருக்கிறார்கள். விலை குறைத்தது குறித்து விசாரித்த போது மூன்று லட்சத்திற்கும் அதிகமான மதிப்புள்ள பொருட்கள் காணவில்லை என புகார் வந்தால் அது ஜிசிஆர், அதாவது கிரேவ் கிரைம் ரிப்போர்ட் என்று சொல்லப்படும் கடுமையான குற்ற அறிக்கையின் கீழ் வரும். அதனால் இந்த வழக்கை விரைவில் தீர்க்க வேண்டும் என உயர் அதிகாரிகளிடம் இருந்து அழுத்தம் ஏற்படும் என கூறப்படுகிறது. இந்த அழுத்தம் காரணமாக சில காவலர்கள் விலையை குறைத்து மூன்று லட்சம் ரூபாய்க்கு குறைவாக எஃப்ஐஆரில் கணக்கு காட்டி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. பாலிமர் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி செய்தியாளர் சத்யா.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.